ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கலந்து பேச போகிற ஒரு மெசேஜ் ஐயம் இட்டு உண். இது ஆத்திச்சூடியில் வர வாசகம். எல்லாருக்கும் இதோடைய அர்த்தம் நல்லா தெரியும். சின்ன குழந்தைகளுக்குமே இப்போ நல்லா தெரியும். முதல்ல நம்ம கற்றுக் கொடுக்குற ஒரு பழமொழி தான் இது. நம்ம அப்படி தான் நடந்துக்கிறோமான்றது இப்போல்லாம் மாறி போயிட்டதுனால நான் இதை பற்றி உங்களோட பேச போகிறேன். ஐயம் இட்டு உண்ணுன்னா பிச்சை கொடுத்த பின்பு தான் நாம் சாப்பிட்ணும். அதாவது நம்ம வீட்டில் நம்ம சமைச்சிக்கிட்டு இருப்போம். யாராவது பிச்சைக்காரங்க அவங்களுக்கு நம்ம ஒரு சாப்பாடு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் நாம் சாப்பிட்ணும். அது அப்படியே வழக்கத்தில் மாறி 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 இப்போ என்ன ஆச்சுன்னா, மீந்து போனதை கீழே கொட்ட போகிறத இந்தாங்க அப்படின்னு ஒரு பிச்சை கொடுக்குறதா மாற்றிக்கிட்டோம். கீழே கொட்ட போகிறத கீழே கொட்டிகிட்டே வந்துடலாம், மீந்து போனதை அங்கேயே போட்டுட்டு வந்துடலாம். அதை யாராவது சாப்பிட்டா சொன்னால் சாப்பிட்லாம் என்ன, அதை வேறு நானும் பிச்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட பசியோடு நின்று வாசலில் நின்று அம்மான்னு கேட்குற ஒரு இடத்துல இதை கொடுத்து மனசு திருப்தி பட்டுக்காதீங்க. அது சரியே கிடையாது. மிகப்பெரிய அநாகரிகம். யோசித்து பார்த்தா ரொம்ப கொடுமை. ஒருத்தவங்க பசியில் ருசி அறியாதுன்னு நம்ம கொடுக்குற உணவை வாங்கி வாயில் போட்டுக்குவாங்க. ஆனால் அந்த ஊசி போனது, அந்த கெட்டு போன உணவு நல்லாவே இருக்குது, நாலு நாளாக இருக்குது ஃப்ரிட்ஜில், ஆனால் அந்த ஐட்டம் எங்களுக்கு பிடிக்கல, அவங்க உங்களுக்கு பிடிக்காது, அது ஐட்டத்தில் அந்த ஐட்டம் உங்களுக்கு பிடிக்கல, அதை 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 கொடுக்குறேன் அப்படின்னு நாம் கொடுத்து பாவம் அவங்க பசி ருசி அறியாதுன்னு அவங்க அந்த நேரத்துக்கு அதை சாப்பிட்டு அவங்க உடல் வேதனை என்ன அனுபவிப்பாங்களோ அதை நம்மக்கிட்ட அவங்க வந்து சொல்ல போகிறதும் இல்லை, அவங்க நம்ம கண்ணில் இனிமேல் பட போகிறதும் இல்லை. அதனால் அந்த அப்பயே இந்த பாரம்பரியமான நல்ல பழக்கத்தை ஒருத்தர் பசியோடு இருந்தாங்கன்னா அவங்க நம்ம வீட்டு வாசலில் வந்து கேட்டாங்கன்னா அதை நாம் சாப்பிட்ற நல்ல நிலையில் இருக்கிற புது உணவை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதையும் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். அப்போது நம்ம முன்னோர்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்த பாரம்பரியம். ஐயமிட்டு உண், நாம் சாப்பிட்றதுக்கு முன்னவே ஒருத்தருக்கு உணவு அளிச்சுட்டு தான் நாம் சாப்பிடணும். அதாவது நாம் சாப்பாடு சமைச்சு சாப்பிட்ற ஒரு லெவலில் ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிறோம். ஆனால் பிச்சை கேட்குறவங்க அது இல்லை. அதனால் அவங்க வாசலில் வந்து பிச்சை கேட்டு ஏற்பது இகழ்ச்சி. பிச்சை கேட்டே வந்துட்டாங்க வாசலுக்கு. அவங்களுக்கு அந்த நிலையில் மீந்து போனதை, ஊசடிச்சதை இதெல்லாம் கொடுத்து அவமானப்படுத்தாதீங்க. அவங்கள அந்த நிலையில் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நல்ல உணவே கொடுத்து ஒரு மனித நேயத்தோடு நடந்துக்குங்க அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஆத்திச்சூடியுடைய அந்த சொல், அந்த வாக்கியம் நமக்கு வா ஞாபகப்படுத்துது. அதை நமக்கு எல்லாருமே அப்போ கற்றுக் கொடுத்ததும் அதுதான். இன்னமுமே மாறல அந்த ஆத்திச்சூடி. ஆனால் நாம் மாறிட்டோம். நாம் என்ன பண்ணோம், இப்படி நடந்துக்கிறோம்.
இது வேறு புண்ணியம்னு சொல்கிறோம். நான் வீணாகவே போகல, அதை எடுத்து கீழே கொட்டலை, அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் அவங்க கையில் கொடுத்துட்டேன், தரையில் போடல, ஆனால் அவங்க கையில் கொடுத்துட்டேன்னு சொல்கிறது ரொம்ப அநாகரிகம். இது பண்பாடே இல்லை, மனித நேயமே இல்லை. இதை தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். நாம் யாருக்கு உணவளித்தாலும் மிகுந்த மரியாதையோடையும் நாம் சாப்பிட்ற நல்ல உணவையும் தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அதை விட்டுட்டு மரியாதை இல்லாமல் இப்படி விசுறது, வா அப்படி போ சாப்பிடு அப்படி உக்கார் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய பண்பாடே இல்லாத மனித நேயம் இல்லாத ஒரு செயல். அதுக்கு பேர் பிச்சையே இல்லை. அதை நம்ம போடவே வேணாம், அதனால் பாவத்தை ஏற்றுக்கவே வேணாம். இது வேறு கணக்கில் போய் சேரும். இதைத்தான் நாம் நம்ம குழந்தைங்களுக்கு இனிமேலாவது நாம் வந்து உண்ணும் முன்னே ஒருத்தர் கொடுக்கணும். நாம் உண்றது போலவே அவங்களுக்கு நமக்கு ஒருத்தர் மரியாதை குறைவாக ஏதாவது உணவு கொடுத்தாலோ நடத்தினாலோ நம்ம எவ்வளவு அவமானப்படுவோமோ அதே போல் தான் நமக்கு எதிரில் இருக்கிற ஒரு மனிதனையும் பாவிக்கணும். அவன் பிச்சைக்காரனாகவே இருந்தால் கூட அப்படித்தான் கொடுக்கணும். இதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பற்றின உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.